அதிமுக பொதுச் செயலாளர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டது தொடர்பாக தேர்தல் ஆணையம் என்ன கேள்விகள் எழுப்பியுள்ளதோ அதற்குரிய விளக்கத்தை வி.கே. சசிகலா அனுப்பியுள்ளதாக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், போட்டி அணிகளால் அதிமுக ஓட்டுகள் சிதறாது என்றும் கடந்த தேர்தலை விட அதிக ஓட்டுகள் பெற்று ஆர்.கே. நகர் தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என்றும் அவர் கூறினார். ஆர்.கே. நகர் தொகுதியில் போட்டியிட தாம் தயங்குவதாக எழுந்துள்ள தகவல்களை மறுத்த டிடிவி தினகரன், அதிமுகவின் ஆட்சிமன்ற குழு தேர்ந்தெடுக்கும் வேட்பாளர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்றார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அம்மா அவர்களின் இயக்கம் என்பது நமது இயக்கம்தான். இதில் வாக்கு வங்கி அதிகரிக்குமே தவிர வருகின்ற தேர்தலிலே பாருங்கள், ஆர்.கே. நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் மாபெரும் வெற்றி பெறுவார். அப்பொழுது உங்களது கேள்விக்கு விடை கிடைக்கும்.
1 லட்சம் ஓட்டுல வெற்றி தெரிஞ்சுக்கோ.
சார் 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 ஒரே சசிகலா அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு கொடுக்கப்பட்ட கடிதத்துல எந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் இருக்கு சார்? சசிகலா அவர்கள் தேர்தல்
தேர்தல் ஆணையம் என்ன கேள்விகள் கேட்டிருக்கிறார்களோ அதற்கான பதிலை அவர் அனுப்பியிருக்கிறார்.
என்ன முக்கியமான விஷயங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
தேர்தல் ஆணையம் கேட்ட கேள்விகளுக்கு பதில் அனுப்பியிருக்கிறார். அதுதான் அதற்கான பதில்.
சார், அதே போல சார், ஆர்கே நகர் தேர்தலில் போட்டியிட நீங்க தயங்குறதா ஒரு தகவல் சொல்றாங்க சார். நீங்க போட்டியிட.
தயங்குறதா? ஆட்சி மன்ற குழு கூடி முடிவெடுத்து, நான் அல்ல, எந்த ஒரு தொண்டரை அறிவித்தாலும் அவர்கள் அதில் முழு மனதோடு போட்டியிடுவார்கள்.